என்னடி தங்கம், என்ன பார்க்குறீங்க? அத்தையை பார்க்குறீங்களா? கண்ணு வைக்காம பார்க்கறத பாரு. ஆத்தாடி ஆத்தா, பேசுறதுக்கு அலையிறத பத்தியா? லட லட லடன்னு இப்பயே இப்போ வாய் அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். இன்னும் வருங்காலத்துல எல்லாம் என்ன ஒண்ணுன்னு தெரிய மாட்டேங்குதே.
சந்தோஷ், நாங்க முன்ன போய் குடிசையை கட்டுறோம், நீ பொறுமையா பேசிட்டு வா, சரியா?
நீங்கள் ஒத்தால என்னப்பா பண்ணுவீங்க? நானும் வந்தேன்னா சரியா இருக்கும்.
ஏப்பா நான் தான் இருக்கேல்ல, நான் பாத்துக்கிறேன், சரியா? நீ இரு.
ம் சரிங்க பெரியப்பா. அப்படியே நான் தோட்டத்துக்கும் தண்ணி பாய்ச்சிட்டு வந்துடுறேன்.
படத்துக்கு தனி பாத்துறியா? இங்க யாரு, அதுக்கெல்லாம் நேரம் இருக்காது. அங்க போய் சொந்த பந்தம் எல்லாம் வந்துகிட்டு இருப்பாங்க. அவங்களை எல்லாம் வண்டி எடுத்து கூட்டிட்டு வரணும், வைக்கணும், ஊருப்பட்ட வேலை கிடக்கு. நீ டக்குன்னு பேசி முடிச்சுட்டு வா, நாங்க முன்ன போறோம். நல்லா புடிச்சுக்கோங்க, போவோம். ஆ நான் புடிச்சுக்கிட்டேயா, நீ எடு.
ம் சரி, யோசிச்சுட்டே இருந்தால் வேலைக்கு ஆகாது. மகாவுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
சாப்பிட்டியாம்மா? ஆ நான் சாப்பிட்டேம்மா, நீ சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேம்மா. வேலையாம்மா வீட்டில் இருக்கியா? வீட்டில் இருந்து என்னம்மா பண்ணுறது? இத்தனை நாள் வரைக்கும் சலிக்க சலிக்க இருந்தாச்சு. நீயும் பேத்தி இங்கே இருக்க இருந்தா நானும் மூணு மாதம் நாலு மாதம் வரைக்கும் வீட்டில் தான் இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் நீங்களும் அங்கே போயிட்டீங்க. அப்புறம் நான் ஒத்தாளாக ஒண்டி குரங்க எப்போல்லாம் நான் தான் டிவியை பார்த்துக்கிட்டு இருக்குது. அதுவும் இல்லாமல் கேபிளும் வேறு எடுக்க மாட்டேங்குது. அதான் சரி வீட்டில் இருக்கிறதுக்கு சலுப்பாக இருக்குது, வேலைக்கு வந்தாலாவது காசுக்கு காசாவது கிடைக்கும், செலவுக்கு ஆகும்னு சொல்லிட்டு வந்துட்டேம்மா. ஓ சரிம்மா. மாப்பிள்ளை வேலை கிளம்பிட்டாரா? வீட்டில் தான் இருக்காரா? வீட்டில் இருந்து என்னம்மா பண்ணுறது? இனிமேல் பிள்ளைக்குன்னு தேவையானதை வாங்கணும், வைக்கணும், உடம்பு கிடம்பு முடியலன்னா ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடணும், காசு வேணுமில்ல. நானும் வீட்டில் அவரும் வீட்டில், அவங்கக்கிட்ட போய் நம்ம கையேந்திட்டு நிற்க முடியுமா? அதான் அவர் வேலை கிளம்பிட்டாருமா. ஆமாம் ஆமாம், வீட்டிலேருந்து என்ன பண்ணுறது? இனிமே தான் பொறுப்பு அதிகம். தங்கம் விலை விற்கிற விலைக்கு பிள்ளைங்களுக்கு வாங்கி போடக்கூட முடிய மாட்டேங்குது. ஏதோ ஒன்று பண்ணா தானே வேலைக்கு ஆகும். ஆ உங்கள் மாமியார் நல்லா பார்த்துக்கிறாராம்மா? ஆ பார்த்துக்கிறாங்கம்மா. தையெல்லாம் போட்டிருக்குமா. குனிஞ்சு நிமிந்தெல்லாம் வேலை இப்போதைக்கு செய்யக்கூடாது, குடமெல்லாம் தூக்கக்கூடாது, வெயிட்டான பொருளெல்லாம் தூக்கிறாத, தைய கிய பிஞ்சிருச்சுன்னா பெரும் பாடாக போயிடும், சரியா? இங்கே இருந்து உடம்ப பார்த்துக்கிட்டு போயிருக்கலாம். ஆனால் மாப்பிள்ளை தான் கூட்டிகிட்டு போகணும் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்ட்டாங்க. அவங்க ஒரு பக்கம் ஆட இவர் ஒரு பக்கம் ஆடன்னு கூட்டிக்கிட்டு போயிட்டாங்க. இல்லைம்மா, பெருசாலாம் எந்த வேலையும் சொல்கிறது இல்லை என்கிட்ட. வெங்காயம் தக்காளி நான் போய் உரிச்சு வைப்பேன் பாப்பா தூங்கும்போது. மற்றபடியெல்லாம் வேறு எதுவும் இல்லைம்மா. துணியையும் கையை கைக்கு கசக்கி போட்டுருணுமா பிள்ளையோடத. நீ பாட்டுக்கு அப்படியே சேர்த்து வைக்காத, பிள்ளைக்கு நோய் வந்துடும், சரியா? டட்டாலு கிட்டாலு வாங்கி ஊற்றி நல்லா துவ. ஆ நான் இந்த வாரத்தில் வாரேன். ஆ சரிம்மா. உங்கள் அத்தை ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்க மாட்டாங்க, சரியா? நம்மளும் புள்ள தான் இருக்குதே, பிள்ளைய பார்த்துக்கிட்டே உக்காந்துக்கலான்னு சொல்லிட்டு நீ உக்காந்துருந்தீன்னா அப்புறம் அதுக்கு அவங்க சண்டைக்கு வந்துடுவாங்க, அப்புறம் பெரும் பிரச்சனையாக போயிடும். புள்ள முழிச்சிருக்கும் போதும் ரொம்ப நேரம் தூக்கி வச்சிருந்தோம்னாலும் கை சூடு கண்டுக்கிட்டு தூக்க சொல்லி இது பண்ணும். அதனால் பிள்ளைய தூங்க வச்சுப்புட்டு நீயும் முடிஞ்ச அளவுக்கு வேலை வெட்டியை பாரு. ரொம்ப தூக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் கை சுகம் தேட ஆரம்பிச்சிரும், அப்புறம் நீ இல்லைன்னா தூங்காது. ம் சரிம்மா.
அச்சுச்சோ, பாலை கக்கிட்டாலே மேலி முழுக்க பாலை கக்கி விட்டாப்பா. அடி தங்க பிள்ளை, கவாரு அத்தையோட துணியில எல்லாம் பாலை கக்கி விட்ட. இப்போ இந்த துணியை போய் நான் அலசி தான் போடணும். பிச்சை போடுவேன் உன்னைய பிச்சு. பா, உள்ளே போய் அம்மா கிட்ட சொல்லி உனக்கு கை கால் முகத்தில் தொடச்சி விட்டுட்டு துணியை மாற்றிக்குவ. ஓடிய ஓடிய ஓடி ஓடிய போவோம். கொஞ்ச நாள் எப்படின்னு பார்க்குறேம்மா. பார்த்துட்டு கூட நான் அவர்கிட்ட சொல்லி கூட்டிகிட்டு வந்து விட சொல்கிறேன். ஏன்னா அம்மா வீட்டிலனா நம்ம எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். அதுவும் இந்த மாதிரி நேரத்தில் அங்கே அப்படியெல்லாம் இருக்க முடியாதுல்ல. அதனால தான் சொல்கிறேன், மாப்பிள்ளை கிட்ட சொல்லி கூட்டிகிட்டு வந்து விட சொன்னால் கூட விட சொல்லுமா. இங்கே இருந்து உடம்பெல்லாம் பார்த்து நல்லா தேத்திக்கிட்டு போவேன். அங்கே போய் அப்புறம் உனக்கு சிரமம் தான். அதுக்கப்புறம் வேலை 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 தான். இந்த மாதிரி நேரத்தில் உடம்பு ரெஸ்ட் எடுக்கிறது தான். அதுக்கப்புறம்லாம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நேரமே கிடைக்காது.
ஃபோன்.
இதுலேருந்து என் துணி எல்லாம் நாஸ்தி பண்ணிட்டாயா. அண்ணி அண்ணி அண்ணி. சரிம்மா நீ பாரு, மகா வேற கூப்பிட்றா. பிள்ளைய மகா கிட்ட தான் கொடுத்துட்டு வந்தேன். என்னன்னு தெரில, நான் அதை போய் பார்க்குறேன். ஆ அப்புறமேட்டு கொண்டு கூப்பிட்றேன். என்ன மகா என்னாச்சு? இங்கே பாருங்க, என் துணியில எல்லாம் பாலை கக்கி விட்டு ஃபோன்லேருந்து எல்லாத்தையும் நாஸ்தி பண்ணிட்டா. சுபி இப்படியா பண்ணுவ? பாரு அத்தை துணியெல்லாம் வீணாக்கிட்ட. இங்கே வா வா வா, அம்மா கிட்ட வா. அம்மா தொடச்சி விட்டு துணியை மாற்றி விட்றேன். மகா நீ வேணா அந்த துணியை வை, நான் துவைச்சி போட்டுறேன். இருக்கட்ட நீ, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க. சரி நம்மளும் அப்படியே வாஷ் பண்ணிட்டு வருவோம்.
என்னங்கடி இது விசேஷம்னு சொன்னாலுங்க, நம்மளும் நேரங்காலமா வந்துட்டோம். வந்து பார்த்தா ஒரு ஈ காக்காவை கூட காணோம். ஒருவேளை முடிச்சதா கிளம்பிட்டாளுகளா? நம்ம இது லேட்டா வந்துட்டோமா, இல்ல நம்ம இது நேரமா வந்துட்டோமா? சொன்ன டைமுக்கு நம்ம வந்துட்டோமே. இளைய மஞ்சுளா இங்க வாடி.
ஐயோ நான் வரல, தீட்டு.
தீட்டா?
ஆமா ஆமா, எனக்கெல்லாம் தீட்டு சேராது, அதனால நான் வரல. என்னைய அங்க கூப்பிடாதீங்க, நீங்க வேணா இங்க வாங்க.
ஏண்டி பொண்ணுக்கு அந்த தீட்டு நின்னா தான் குழந்தையே உண்டாகும்டி. அப்படி பார்த்தா ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு மனுஷியுமே தீட்டு தாண்டி. என்னடி நீ, நீ எல்லாம் ஒரு பொண்ணுன்னு வெளியே போய் சொல்லிடாத.
ம்
ஓஹோ, பையனை பெத்து வச்சிருக்கோம்னு இத நாளை பின்ன உன் வீட்டுக்கு பாரு, வத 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 வதன்னு எல்லாம் பொம்பளை பிள்ளையா வந்து பொறக்க போகுது.
முதல்ல உன் வாயை பெடாயில ஊத்தி கழுவு கிளவி மொட்டச்சி. ஏதோ போனா போதுன்னு வாயை கொடுத்தா சாபம் விடுறியா நீ? சாபம்.
ஆள் யாரும் வரலையோ? இருக்கிறவங்கள பார்த்தா ஆளை தெரியலையாடி. இதான் வர நேரமாடி. வியாபாரத்துக்கு போயிட்டு நேரமா வந்துடலான்னு பார்த்தேன், மணியாயி போச்சு. அதான் வேக வேகமா கதவை சாத்தி விட்டு ஓடி வந்தேன். என்ன தண்ணி ஊத்தியாச்சா? இல்ல இல்ல, உள்ள வேலை ஆயிக்கிட்டே இருக்கு. எப்ப முடிச்சு எப்ப விசேஷம் ஆரம்பிப்பாங்கன்னு தெரியல. சரி சரி,
வாங்க வாங்க, இதான் வர நேரமா?
ஏண்டி வந்து அம்மா நான் உட்காந்துருக்கேன், ஒரு காப்பி தண்ணி எதுவும் வச்சு கொடுக்கலாம்ல? என்னடி உள்ளுக்குள்ளேயே முட்டை விட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க?
ஐயோ மொட்டாத்தா, நீ வந்ததே நான் கவனிக்கல, உள்ள வேலையா கிடந்தோம்.
சரி சரி. ஏண்டி இன்னும் பொருள் எல்லாம் எடுத்து வைக்கல தண்ணி ஊத்துறதுக்கு?
எல்லாம் உள்ள ரெடியா இருக்குது. மணி ஆயிடுச்சுனோடனே டக்குன்னு எடுத்து வெளியே வச்சு ஊற்றிடுறது தான்.
சரி சரி. என்னாடி சிம்ரனு, அடுத்த செலவு உனக்கா? ஐயோ, உங்க வாயை பெனாயில ஊத்தி கழுவுங்க. ம், என்ன இது வாயோ தெரியல. வயசான காலத்துல கம்முன்னு இருக்க முடியாம நீங்க இது எதையா ஒண்ணு சொல்லி பெரிய மனுஷிக்கு இது ஆயிர போறா. கையில வர பத்து காசு இல்லை என்கிட்ட எல்லாம். ஏண்டி எது நடக்கணும்னு இருக்கோ அது நடந்து தானே தீரும்.
கிழவிக்கு வாயே சரியில்லை, சாவை விட்டுக்கிட்டுல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு எல்லாத்துக்கும். ம்
ஏன் உடனே என்ன சொன்னுச்சு?
ம் எனக்கு வத வதன்னு பேத்தியா பிறக்கும்னு சாப விடுது. தங்கம் விற்கிற விலைக்கு நம்ம போய் வாங்க முடியுமா?
ஏண்டி இருக்கிறதுக்கு வீடே குடிசை வீடு மைத்தா இருக்கு என் வீடெல்லாம். எந்த நேரத்துல காத்து மழை வந்துச்சுனாலும் அடிச்சு பிச்சுக்கிட்டு ஊத்தி போயிடும். நாங்களே பொம்பளை பிள்ளைய வளர்க்குறோம், உனக்கு என்ன கஷ்டம்? ஊருக்கே படி அளக்கிற சாமி உங்க வீட்டுக்காரு. அம்புட்டு நிலம் கிடக்குது, விவசாயம் பண்றீங்க. ஒரு பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் பிறந்து வளரு எல்லாம் பண்ணணும், அப்பதானே தெரியும்.
ம் ம்
சரி உள்ள வேலை எதுவும் இருந்தா போய் பாரு, எதுக்கு வெளியே நின்னுக்கிட்டு இருக்கிறவ?
தங்கம் வந்திருக்கா, அவ எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கா.
ஆத்தாடி ஆத்தா, தங்கமா அவளா வேலை வெட்டி பாக்குற ஆளா? நம்ப முடியலையே.
உள்ள போயிட்டு வந்ததுல இருந்து வேலை வெட்டியெல்லாம் பார்க்கறா.
ஆத்தாடி இது அதிசயமா விலை இருக்கு. உலக அதிசயம் ஏழு, இந்த தங்கம் நடந்துக்கிறது எட்டாவது அதிசயமா ஆயிரும் போல இருக்கே.
அப்படித்தான் இருக்குது என்னவோ.
அந்த பிள்ளைங்களை பார்த்தாலே காஞ்சு போய் கிடப்பா. அந்த பிள்ளைங்களுக்கு பழைய சொத்தை போட்டு சாவடிப்பா. அப்படி அப்பட்டவ இன்னைக்கு திரும்பி இருக்கானா பரவாயில்லையே. அப்ப நம்ம ஊருக்குள்ள இருக்கிற நிறைய பேர்த்த உள்ள அனுப்புனா தான் சரிப்பட்டு வரும் போல இருக்கு. அப்படி பார்த்தா உங்களை தான் முதல்ல உள்ள அனுப்பணும் போலயே.
அந்த இடத்துலயே வச்சு கட்டிடுறியாப்பா? ஆமாங்கம்மா, அங்கிட்ட எல்லாம் பாத்தீங்கன்னா போறவங்க வரவங்க கொஞ்சம் இதா இருக்கும். இந்த இடம்னா ஒதுக்காப்புல இருக்கும். சரியா, இந்தா இது இங்க வச்சு அப்படியே இது கட்டு. நீ கட்டிட்டே இரு, நான் ஒவ்வொன்றும் எடுத்துட்டு வந்து தரேன். வரட்டுங்களா? எடுத்துட்டு வரீங்களா? அதெல்லாம் நான் எடுத்துட்டு வந்துடுறேன், நீ நில்லு.
என்னது மகா போன் அடிக்குது, யார் என்னன்னு தெரியலையே. ம் என்னடா இது, போன் அடிச்சாங்க பேசாம இருக்காங்க, யாரா இருக்கும்?
ஹலோ மகா.
ம் இவனா? என்ன?
மகா, நான் சந்தோஷ் பேசுகிறேன் மகா.
ம் நான் அவ அம்மா பேசுறேன். அதான் வேணான்னு சொல்லிட்டு எல்லாரும் விட்டு விட்டு போயிட்டீங்களேடா, அப்புறம் என்ன மகாவுக்கு போன் பண்ணிக்கிட்டு இருக்கிற?
இங்கே பாருங்க, நான் பேசுனது பண்ணதெல்லாம் தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. என் பொண்டாட்டிகிட்ட பேசணும், ஃபோனை கொடுங்க.
பொண்டாட்டியா? பொண்டாட்டியெல்லாம் இங்கே கிடையாது.
இங்கே பாருங்க, நான் பிரச்சனை பண்ணணும்னு ஃபோன் பண்ணல, என் ஒய்ஃப் கிட்ட பேசணும், ஃபோனை கொடுங்க.
இங்க பாரு, இங்க இருக்கிறது உன் பொண்டாட்டி கிடையாது, என் புள்ள. கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் அப்படி இருக்கிற என் புள்ள தான் இங்க இருக்கிறது, புரியுதா? சும்மா அப்படி ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் அம்புட்டு தான் சொல்லிவிட்டேன்.
அன்னைக்கு கோவில்ல வச்சு என்ன அசிங்கப்படுத்தி என் புள்ளைய சட்டையை பிடிச்சி என் பேத்திய மண்டையை உடச்சி எல்லா வேலையும் பார்த்துப்புட்டு இப்போ என்னடா போடுறீங்க? ம் இப்போ என்ன மகா? ஆ? மகாவும் கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாது. ஒழுங்க மரியாதையா போன வை. இனிமே போன ஈனடி ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு தெரிஞ்ச அப்புறம் அம்புட்டு தான் சொல்லிவிட்டேன்.
இங்க பாருங்க, உங்க மேலேயும் தப்பு இருக்குது, என் மேலேயும் தப்பு இருக்கு.
எங்க மேல என்ன தப்பு இருக்குது? இல்ல எங்க மேல என்ன தப்பு இருக்கு சொல்லு பாப்பா, சொல்லு. அப்பாவி குழந்தைய தூக்குறேன்னு மண்டையை உடச்சுப்புட்டு ஏதோ நல்லவன் மாதிரி இங்க இருந்தா ஏதோ பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு தங்கச்சியை தூக்கிக்கிட்டு ஓடுனியே, அதெல்லாம் மறந்துட்டோன்னு நினைக்கிறியா? ஒரு காலமும் மறக்க மாட்டேன். ஒழுங்க மரியாதையா போன வச்சிரு. இன்னொரு தடவை போனு கீனு பண்ணிக்கிட்டு என் பிள்ளைகிட்ட பேசி என் புள்ள மனசை மாத்தி கூட்டிட்டு போகணும்னு நினைச்ச அப்புறம் உண்டுலன்னு ஆக்கிவிடுவேன். அப்புறம் இந்த ராசமா அப்புறம் பத்திரகாளியா மாறிடுவேன்.
இங்க பாருங்க, உங்ககிட்ட நான் பேசலைங்க. முதல்ல என் பொண்டாட்டிட்ட போனை கொடுங்கங்க.
ஏண்டா உன் பொண்டாட்டி இங்க இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, பொண்டாட்டி பொண்டாட்டின்னு இருக்கிற? நான் பேக்காம தான் உன் பொண்டாட்டி வானத்துல இருந்து குதிச்சு வந்தாளா? ஒழுங்கு மரியாதையா போன வச்சிரு சொல்லிட்டேன்.
இ- இங்க பாருங்க, என் மனைவி கிட்ட போனை கொடுங்க. என் தங்கச்சிக்கு விசேஷம், என் மனைவி இங்க வந்து நிக்கணும்னு நான் விரும்புறேன். என் தங்க என் பொண்டாட்டிட்ட போனை கொடுங்க.
உன் தங்கச்சிக்கு விசேஷம் வையி, இல்ல தவசம் கூட வையி, அது எங்களுக்கு தேவை கிடையாது. அந்த பீடை என்னைக்கு இந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சதோ அன்னைக்கு பிடிச்சது என் புள்ளைக்கு எல்லாமே.
சீ, உனக்கு போய் ஃபோன் பண்ணேன் பாரு. நீயும் ஒரு பிள்ளைக்கு அம்மான்றத மறந்துட்டு பேசிட்டு இருக்க. உன்கிட்ட எல்லாம் போய் மனுஷன் பேசுவானா?
அம்மா ஏன் போன்ல என்னம்மா பண்ணிட்டு இருக்க? நீயும் ஒரு மனுஷன்னு மனசு மதிச்சு பேசி புள்ளைய கட்டி கொடுத்ததுக்கு நல்லா பாடம் கத்து கொடுத்துட்டாப்பா சாமி, எங்களை ஆளை விட்டுரு.
ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு தெரியாதீங்க. இன்னைக்கு எனக்கு என்னென்ன பண்றீங்களோ நாளை பின்ன அது உங்களுக்கும் வந்து சேரும்.
ஆத்தாடி ஆத்தா, எப்படி சாப விடுறான் பாரு. நீ எல்லாம் ஒரு காலமும் உருப்பட மாட்ட. அப்பாடி புள்ளைய ஏமாந்து கட்டு கொடுத்துட்டோம். யாரும்மா போன்ல? போனை குடுமா, போனை குடு, போனை குடுமா. ஹலோ
தெரியாம உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டேன். நீங்க நல்லா இருங்க உங்க வீட்டுல, சரிங்களா? நாங்க எக்கேடோ கெட்டு எப்படியோ போறோம். உங்களுக்கு ஃபோன் பண்ணது என்னோட தப்பு. இனிமே உங்களுக்கு ஃபோனும் பண்ண மாட்டேன், ஒன்றும் பண்ண மாட்டேன். உங்க அம்மா அப்பாவுக்கு பிள்ளையா நீங்க அங்கேயே இருங்க, சரிங்களா? வைக்கிறேன்.
ஹலோ, என்னங்க பாத்தியாடி எப்படி பேசுறான்னு? நான் ஒண்ணுமே பேசலடி. போன் வந்துச்சு எடுத்து போன் வந்து என்கிட்ட கொடுத்துருக்கலாம்லம்மா. என்ன தெரி கொடுக்க சொல்ற? ஏற்கனவே புள்ள தாச்சு புள்ள, என்ன ஏதாவது பேசினா தாங்கிக்குவேன். ஒன்னு ஏதாவது பேசி போட்டானா என்ன பண்றதுன்னு தான் எடுத்து பேசினேன். அப்பாடி அப்பா, அது வாயா அது எப்படியெல்லாம் பேசுறான். ஐயோ சாமி, இனிமேலாம் அந்த வீட்டுக்கு போனேன்னா நீ வாழ்றது ரொம்ப கஷ்டம். நீ அந்த இடத்துல ஒட்டும் வேணாம், இனி உறவு வேணாம். எங்களுக்கு புள்ளையா நீ இங்கே இரு, அது போதும். எப்பா சரியான சுயநலக்காரன். என்னம்மா உன்கிட்ட சொல்லிட்டால இனிமே நீ இங்கே இரு, ஒட்டுள்ள உறவுல்லன்னு. அதுக்கப்புறம் என்ன? அவன் பைத்தியக்காரடி, பைத்தியம் தரமா பேசுறான். ஐயோ சாமி, இப்படியெல்லாம் உங்க அப்பா பேசியிருந்தாரு நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு சொல்லுவாங்க. ஆனா இவன் சரியான கல்லுடி, கல் நெஞ்சக்காரன். இவெல்லாம் கரைய மாட்டான். உனக்கு இனிமே நாங்க மட்டும்தான். உன்னை நினைச்ச பாவத்துக்கு இதுதான் தண்டனையா, என்ன பெத்த தெய்வத்துக்கே சோதனையா.
காதலெனும் பேரை சொல்லி கழுத்த நீ நினைச்ச, ஒன்ன நினைச்ச பாவத்துக்கு இதுதான் தண்டனையா. ஷோ, நம்ம நேரத்துக்கு ஒரு வண்டி வர மாட்டேங்குது. சீக்கிரம் இந்த பணத்தோட எங்கிட்டாவது ஓடிடலான்னு பார்த்தா இந்நேரம்னு பார்த்து ஒரு வண்டி கிடைக்க மாட்டேங்குது. யாருக்கும் தெரியாம இங்கிருந்து நம்ம போயிடணும். அப்பதான் இந்த காசு மொத்தமும் நமக்கே இருக்கும். இல்லைன்னா இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சது மறுபடியும் நம்மள ஜெயில கூட்டிட்டு போய் வச்சிரும். இனிமே இந்த ஊருக்கும் நமக்கும் எந்த ஒட்டும் கிடையாது, இனி எந்த உறவும் கிடையாது.
அப்பாடி அப்பா, என்ன கணம் கணக்குது. எல்லாம் விசேஷம் ஆரம்பிச்சிருச்சா என்னன்னு தெரியலையே. எப்படியோ நம்ம நேரத்துக்கு இந்த பஸ்ஸுக்காரன் சீக்கிரம் கொண்டு வந்து விட்டுட்டான். நான் கூட டரு டருன்னு இழுத்து ஒரு வழி ஆக்கிருவான்னு நினச்சேன். பரவாயில்ல, வேகமாக வந்துட்டோம். இங்கிட்ட ஒரு தம்பி நிற்கிது. இந்த தம்பிகிட்ட கேட்டு பாப்பான். எப்பா எப்பா, கோஸ் குறிச்சிக்கு போகிற பஸ் எத்தனை மணிக்கியா?
ஐயோ, இவங்களா? யாரும் பார்க்காம இங்க இருந்து போயிடலான்னு பார்த்தா இவங்க வேற பார்த்துட்டாங்கன்னா வீட்டுல போட்டு கொடுத்துட்டு என்ன பண்றது? ஐயோ, எஸ்கேப் ஆயிடுடா சரவணா, இல்லைன்னா அவ்வளோதான்.
அவங்க போகிறது சரவண மாதிரி இருக்குல்ல. சரவணா, டேய் சரவணா, ஏய் சரவணா, நான் தான்டா அத்தை. இந்த பையன் எதுக்கு நம்மளை பார்த்தோன்னே இந்த ஓட்ட ஓடுறான்னு தெரியலையே, தலை தெரிச்சு. ஏய் சரவணா, டேய் எப்பா டேய். புள்ளைய பெத்து வைடுனா அவளை மாதிரியே பெத்து வச்சிருக்கா பாரு. சின்ன வயசுல எல்லாம் அத்தை அத்தைன்னு காலை அப்படி சுத்தி வருவான். இன்னைக்கு நம்ம கூப்பிட கூப்பிட எப்படி தெரிச்சு ஓடுறான் பாரு. இதுவே நம்ம சந்தோஷம் இருந்தா அடே சந்தோஷம்னு ஒரு வார்த்தை தான் சொல்லணும், துள்ளி குதிச்சு ஓடி வருவான். இதுக்கு தான் என் தம்பி பிள்ளைங்களுக்கு இருக்க வித்தியாசமே. சரி, இந்த பஸ்ஸை பார்த்துக்கிட்டு இருந்தா வேலைக்காகாது, அங்கே விசேஷம் முடிஞ்சு போயிடும். நம்ம அங்கே சாமிக்கோ இல்லை யாருக்காவது ஃபோனை போட்டு சொல்லுவோம், வந்தால் கூட்டிகிட்டு போயிடுவாங்க, டக்குன்னு போயிடுவோம். ஏன்னா அத்தை தான் முத தண்ணி ஊற்றணும், நம்ம இல்லாமல் எப்படி அங்கே.
சத்தியமா நான் நினைச்சே பார்க்கலங்க. நானும் நீங்க பேக்காச்சே, உங்களை நல்லா ஏமாத்த போறாங்க, இடம் பார்த்துருக்கேன் இடம் பார்த்துருக்கேன்னு சொன்னீங்களே, ஏதோ புழுக்கூடு புழுக்க சைஸில் ஒரு இடத்த காட்டிப்புட்டு இதுக்கு தான் இம்புட்டு வாடகைன்னு நினச்சேன். பரவாயில்ல, நீங்களும் நல்லா அறிவாத்தான் வேலை செஞ்சுருக்கீங்க. இவ்வளோ பெரிய இடத்த முடிப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல.
ஊர் உலகத்துல எல்லா பொண்டாட்டிங்களும் தனக்கு தான் எல்லாம் தெரியும், புருஷனுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா நாங்க வீட்டுக்குள்ள எலியா இருக்கலாம், ஆனா வெளியே நாங்க புலி.
மாப்பிள்ளைகிட்டே கேளு, வீட்டுக்குள்ள உங்களுக்கு அடங்கி இருக்கும். எதுக்கு நாங்க ஏதாவது பேசுனா நீங்க தாங்க மாட்டீங்க. எங்க கோவத்தெல்லாம் உங்களால எல்லாம் தாங்கி கொள்ள முடியாதுன்னு தான் பொறுத்து போறது. இல்லைன்னு வச்சுக்க, நீ எல்லாம் இப்படி நின்னு பேசுவ, இந்நேரத்துக்கு அப்படியே கட்டி தலைகீழ தொங்க விட்டுருப்பேன்.
ஆமா ஆமா, இவரு தொங்க விடுற வரைக்கும் நாங்க அப்படியே வான்னு பாத்துக்கிட்டு உட்காந்துட்டு இருப்போம். ஐயோ வந்த இடத்துலயே ஆரம்பிச்சிட்டீங்களா? விசேஷ நேரம், கம்முனு இருங்க.
ஏமாடி நான் பாட்டுக்கு செவனேன்னு தரமா நின்னுகிட்டு இருந்தேன், உங்க அம்மா தானே என்னை வேணும்னு வம்பிழுத்துக்கிட்டு இருக்கா.
நான் என்ன சும்மா ப தப்பாவா சொன்னேன்? அப்போல்லாம் போய் எலுமிச்சம்பழம் ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால் காஞ்ச எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வருவீங்க. அதையே மூணு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு கூட தேராது, ஏழு ரூபா காசு கொடுத்து வாங்கிட்டு வருவீங்க. அதையே ஏமாந்துட்டு வருவீங்க. இது என்ன ஏமாந்துட்டு வராமையே வர போறீங்கன்னு நினச்சேன். பரவாயில்ல, இவ்வளோ பெரிய இடத்த வாங்கியிருக்கீங்க, உங்களுக்கும் எல்லாத்தையும் தெரியதான் செய்யுது.
இங்க வருமா வேணும்னு என் வாயக்கின்றா. இதெல்லாம் சரியா சொல்லு பாப்போம்.
சரி சரி சரி, ரெண்டு பேரும் பொறுமையாக இருங்க. என்னங்க அத்தைக்கு ஃபோன் பண்ணீங்களா என்ன, வராங்களா என்னவா?
ஃபோன் அடிச்சுட்டே இருக்கேன், ஆனால் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
தம்பி வந்துடுவாங்க தானே?
ஆ வந்துடுவாங்க அத்தை. நான் சொல்லி வராமல் அம்மா இருந்ததில்லை, வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏங்க உங்களுக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னு போது அவங்க வராமல் இருப்பாங்களா? கண்டிப்பாக வருவாங்க. இல்லை அவங்க வரத்துக்குள்ள நல்ல நேரம் முடிஞ்சு போயிடும், அதுக்கப்புறம் யமகண்ட ஆரம்பிச்சிரும். அதான் யோசிக்கிறதா இருக்கு.
இங்க பாரு, நல்ல நேரம் கெட்ட நேரம் யமகண்ட ராகு காலம் எல்லாம் நமக்கு தான் சரியா? அதை எல்லாத்தையும் ஒன்றும் பண்ண முடியாது. பெத்தவங்க வந்து கஷ்டப்பட்டு அம்புட்டு தூரம் ஆளாக்கி பெத்தவங்க வந்து நீ நல்லா இருப்பான்னு ஒரு திருநீர் எடுத்து வச்சா எவ்வளோ எப்படியாப்பட்ட கெட்ட நேரமா இருந்தாலும் நல்ல நேரமா மாறிடும் சரியா? அவங்க வரும்போது வரட்டும்டி, எல்லாமே வரும்போது வரட்டும், பொறுமையா பார்த்துப்போம். ஒன்றும் அவசரம் கிடையாது. சாயங்காலம் ஆனாலும் சரி இருந்து பொறுமையா எல்லாம் முடிச்சுட்டே போவான்.
சரிங்க. அத்தையும் வந்துட்டாங்க. நான் போன பின்பும் நீ வாழ வேண்டும், எந்த ஜீவன் உனக்குள்ளும் உண்டு.
அம்மா நீ வருவியா என்னவோ நினச்சம்மா, ஆனால் வருவேன்னு கண்டிப்பாக எனக்கு தெரியுமா.
என் புள்ள நீ கூப்பிட்டு வராமல் இருப்பனாடா? ஆ அதான் இந்த அம்மா ஓடோடி வந்துட்டேன்.
ரொம்ப சந்தோஷம்மா.
உங்கள் அப்பா வேற வேலைக்கே போகலடா, வீட்டிலே தான் இருக்காரு. அதான் அவரை ஏமாத்திட்டு வரத்துக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சு எனக்கு.
வீட்லயே இருக்காரா? ஏம்மா?
காலேஜில் பிரின்சிபலாக தான் இவரை போடுவார்னு இவருக்காக ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தார். கடைசியில் பார்த்தா புதுசாக வெளியிலேருந்து ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து பிரின்சிபல்னு போட்டாங்களாம்ப்பா. அதான் இவருக்கு மனசே வெறுத்து போச்சு. என்னதான் அடுத்து போடுவாங்க என்னதான் அடுத்து போடுவாங்கன்னு சொன்னாங்க. கடைசியில் இவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட்டது எல்லாமே வீணாக போச்சுன்னு மனசு வெறுத்து போய் அவர் வீட்டிலேயே இருக்காருப்பா. அதான் அவரை ஏமாற்றிட்டு வரதுக்குள்ளே எனக்கு போதும் போதுன்னு ஆச்சு.
சாரிம்மா, எல்லாமே என்னால் தானம்மா.
ஐயோ அப்படி ஒன்றும் இல்லைப்பா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நமக்கு எது கிடைக்கணும் கடவுள் தலையில் எழுதி வச்சிருப்பாரு, அதுபடி தானே ஒவ்வொன்றும் நடக்கும். நினச்சதெல்லாம் நடந்துருச்சுன்னா இந்த உலகத்தை நம்ம நம்புவோமா? இல்லை தான் சாமி இருக்குன்னு தான் நம்புவோமா? ஒன்றும் கிடையாது, சரியா? அதே தான் அப்பப்போ அப்படி நடந்துருச்சு. இருந்தாலும் என்ன, இப்போ உனக்குன்னு ஒரு சொந்த தொழில் நீயா ஆரம்பிக்கிறீங்க, அதில் நீ முன்னுக்கு வாயா, அது போதும். வேற எதை பற்றி நீ யோசிக்காத, சரியா? நாங்கள் எங்களை பார்த்துப்போம், நீ நல்லா இருந்தால் அது போதும் எனக்கு.
இல்லம்மா, அப்பாவோட அவ்வளோ ஆசை கனவு இல்லம்மா அது.
இங்கே பாரியா, என்றைக்குமே உழைச்ச உழைப்பு வீண் போகாது, அவங்களுக்கே தெரியும். எப்படி இருந்தாலும் உங்கள் அப்பாவுக்கு கிடைக்கணும்னு இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல நேரம் ஆயிடுச்சு, வந்தீங்கன்னா பூஜையை ஆரம்பிச்சிடலாம். ஐயோ மன்னிச்சிருங்க சம்மதி, வந்ததில் பிள்ளைகிட்ட பேசிகிட்டு இருந்ததில் மறந்துட்டேன்.
வாங்க சம்மந்தி வாங்க.
அத்தை. சரிடாம்மா, வாழ்த்துக்கள்டா. புதுசாக தொழில் தொடங்கியிருக்கீங்க, எல்லாம் நல்லபடியாக வரும், சரிங்களா? பூஜையெல்லாம் போட்டாச்சா? இல்லை அத்தை, நீங்கள் வந்து உங்கள் கையால் ஆரம்பிக்கணும்னு தான் நாங்கள் எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கோம். எம்மாடி என்னம்மா, நான் என்ன செஞ்சிட்டேன்? அப்பாவும் அம்மாவும் இருக்காங்க, அவங்க தான் எல்லாமே பண்ணாங்க வச்சாங்கன்னு தம்பி பையன் சொன்னான். அவங்கள வச்சு எல்லாமே பண்ணலாம்ல.
இல்லைங்க சம்மந்தி, எங்க பிள்ளைங்களோட வாழ்க்கையில உங்களுடைய இதுதான் முதல்ல இருக்கணும்னு நாங்க ரெண்டு பேருமே நினைக்கிறோம். அதனாலதான் சொல்றோம். வாங்க வந்து நீங்களே பிள்ளைங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி பூஜையை ஆரம்பிச்சு எல்லாம் நல்லபடியா நடக்கணும்னு வேண்டிக்கங்க.
சரிங்க சம்மந்தி. காசு பணன்றது இல்லை அவங்க கிட்ட. ஆனால் காசு பணம் இருந்திருந்தா கூட நம்மளை சபையில் முன்னாடி நிறுத்தி இருப்பாங்களா என்னன்னு தெரியல. இல்லாதப்பட்டவங்க நம்மளை முன்னே நிறுத்தி எல்லாமே பண்ணணும்னு நினைக்கணும்னு இருக்காங்க. இவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் சுவாமி. சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கும் மேல, சொத்து சுகம் ஏதோ வேண்டாமையா.